தமிழ்நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் வைரக்கல் விற்பனைக்கு வந்திருக்கிறான். ஒவ்வொரு வைரக்கல் சைஸ் எவ்வளவு தெரியுமாமா? சும்மா வெறும் பன்னெண்டு கேரட்டுமா. பன்னெண்டு கேரட் எவ்வளோ பெருசா இருக்கும்? ஒரு நெல்லிக்காய் சைஸ் இருக்குமா? இல்லை அதுக்கு மேலே கொய்யாக்காய் சைஸ் இருக்குமா? கொய்யாக்காய் சைஸில் பதினோரு பதினோரு லட்சம் வைரங்களை விற்பதற்கு அனுப்பியிருக்காங்க. யாரு தெரியுமாமா? நல்லா சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஒருத்தர் முன்னாள் முதல்வர் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் படுத்தாங்கம்மா. அவங்களை சார்ந்த அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் இன்று அவங்க ஜெயலலிதா பேரை சொல்லி இங்க வைரத்தை அங்கே விற்க வந்திருக்கார்கள். எதுக்கு விற்க வந்திருக்கார்கள் தெரியுமா? ஒன்றும் கிடையாது. எலெக்ஷன் வருதா? எலெக்ஷன் வருதா என்ன பண்ணோம்? எனக்கு அதற்காக மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைக்கு அந்த வைரக்கற்களை விற்கின்றார்கள். இது ஒரு தேசிய செய்தி. இன்னும் வெட்கப்பட வேண்டிய விஷயம் என்றால், தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவின் வைரங்கள் என்று சொல்லி விற்கிறார்கள். இதோட கொடுமை நீங்க எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? அப்ப எல்லாம் தவறான வழியிலே சம்பாதித்த பணம் தானே, தவறான வழியிலே சம்பாதித்த வைரங்கள் தானே. பாருங்கள் நம் கேடு கெட்ட நிலையை, தமிழ்நாட்டின் நிலை. இவர்கள் இப்படின்னா இவங்க என்ன பண்றாங்க? போன பொங்கலுக்கு காசு கொடுத்தாங்களாமா? எவ்வளோ கொடுத்தாங்க? எவ்வளவு? நூறுரூபா கொடுத்தாங்களா இந்த பொங்கலுக்கு? ஏமா போன பொங்கலுக்கு இந்த பொங்கலுக்கு என்ன வித்தியாசம்? இந்த பொங்கல் மட்டும் இனிக்குதா? ஏன் இனிக்குது? எலெக்ஷன் வருது, உங்களுக்கு காசு கொடுத்தோன்னா ஆ எடப்பாடி பெரிய சிறந்த முதலமைச்சர் சொல்வீங்களா இல்லையா? அது மட்டுமா, இந்தியாவில எந்த மாநிலத்துமே உலகத்திலே எங்கேயும் நடக்காது, நம்ம ஊரில் நடக்குது. இந்த கஜா புயலுக்கு தகச்சு, தஞ்சாவூரை தாக்குச்சு, ராமநாதபுரம் சில மாவட்டங்களை தாக்குச்சு. யார் பாதிப்பு அடைந்தவர்கள்? யார்? அவங்க தானே. அவங்களுக்கு மட்டும் காசு தரல ரெண்டாயிரம் ரூபாய், நமக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. ஏன்? டிவியில பார்த்தோமா? டிவியில பார்த்து நமக்கு ஒரே மன உளைச்சல், ஐயோ கஷ்டப்படுற இவங்க மன உளைச்சலுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. யார் காசு? நம்ம காசு. வரி கட்டுறோமே அந்த காசு. தீப்பெட்டி வாங்கினா கூட விஎஸ் ஜிஎஸ்டி போட்டு வாங்குறானே அந்த ஜிஎஸ்டி காசு. பால் வாங்கினாலும் ஜிஎஸ்டி போட்டு வாங்குறானே அந்த காசு. உங்க காசை உங்களை கொடுக்கறதுக்கு கியூல நிக்க வைக்கிறான். நம்மளும் ஏமாந்து ஆஹா நல்லவன் ஏமாந்துடாதீங்கம்மா, கவுந்துடாதீங்கம்மா. ஏனென்றால் நம்ம என்ன சொல்றோம், இது அவன் சம்பாதிச்சா கொடுக்குறான், இல்லை சொத்தை வித்து கொடுக்குறானா? ஒன்றும் எலெக்ஷன் வந்தோன்னு பாருங்க, இந்த எடப்பாடியும் டிடிவியும் என்ன பண்ண பண்ண போறாங்கன்னு நீங்களும் வேடிக்கை தான் பார்க்க போறீங்க. வாங்கிக்கங்க. வாங்கி கொண்டு என்ன செய்யணும்? பா எங்க காசை நாங்கள் வாங்கிக்கிறோம், சூரியனுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட போறோம்.
தவறே இல்லை. ஏன்னா எங்கள் தாய்மார்களுக்கு கொஞ்சம் இலகை மனசு, ஐயோ வாங்கிட்டேனே வேணாம் நான் மட்டும் போய் ஓட்டு போட்டு வரேன்னு பண்ணாதீங்கம்மா. போன முறை அப்படிதான் பண்ண ஏமாந்தோம். சரிப்பா நீ அப்போ புருஷன் கரெக்டா, நீ வேணா சூரியன் போட்டுக்கோ, நான் வாங்கிட்டேன் தப்பா போயிடும், என்ன பக்கம் மனசாட்சி. நம்மளுடைய நல்ல எண்ணத்தை ஏமாற்றுகிறவர்கள் தான் இவர்கள். இவர்கள் நல்லவர்களே கிடையாது. என்னமா நல்லது செஞ்சாங்க பார்த்தீர்கள் என்றால், இந்த ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சது? கிட்டத்தட்ட பார்த்தீங்களா முப்பத்தி ஏழு எம்பியை வைத்துக் கொண்டு என்ன செஞ்சிருக்க முடியும்? தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் கொண்டு, ஏதாவது ஒரு நல்ல திட்டம் சொல்லுங்க. இன்னைக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வந்தது யார்? தலைவர் கலைஞர் தளபதி மு க ஸ்டாலின். சென்னை குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு டீசாலினேஷன் கடல் நீரை குடிநீரை மாற்ற திட்டத்தை கொண்டது யார்? தலைவர் கலைஞர் தலைவர் மு க ஸ்டாலின். ஏன் இன்னைக்கு தமிழ் சென்னையில பாலங்கள் கட்டியது யாருமா? நம்ம தானம்மா, வேற ஒண்ணுமே இல்லையே. போக்குவரத்து இண்டஸ்ட்ரி ஒரு சிக்னல் லைட்டாவது போடுறாங்களா? இல்லையே. கரெக்டா நிக்கிறாங்களே, சந்துக்கு சந்து நிக்கிறாங்க போலீஸ்காரர். எதுக்கு? மாமூல் வாங்க தானே நிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முடிவு காலம் கட்ட வேண்டாமா? முடிவு காலம் கட்ட வேண்டாம். நாற்பதிலும் நம் தலைவர் கல தளபதி அவர்கள் சொல்கிற வேட்பாளர்கள் வைத்தால் கண்டிப்பாக மாற்றம் வரும். ஒண்ணு வேணாம், ரெண்டாயிரத்தி நாலுல நம்ம வந்தோமா, நாற்பது தொகுதியில் நம்ம வந்தோமா, இவங்க முப்பத்தி ஏழு தொகுதியில் வந்தாங்களே. நம்ம வந்து என்ன பண்ணோம்? தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை வாங்கி கொடுத்தோமா இல்லையா? இவர்கள் என்ன பண்ணாங்க? இந்திய தானமா கொண்டு வராங்க. பாருங்கள், அதாவது இன்னைக்கு எல்லாரும் பாருங்க, இவங்க கிறிஸ்தவர், இவர்கள் முஸ்லீம், இவர்கள் எல்லாம் வேற்றுமையா இருக்கும். அந்த வேற்றுமையில நம்ம ஒற்றுமை பார்க்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க? அந்த வேற்றுமையை விஷத்தை ஏற்றி ஏற்றி பிரிவினையை கொண்டு வர பார்க்கிறார்கள். ஏனென்றால் பிரிவினை கொண்டு வந்து நாளைக்கு என்ன சொல்றாங்க? நீ என்ன சாப்பாடு சாப்பிடணும், நீ இங்க என்ன புடவை கலர், உங்க கலர் கூட காவி கலர் தான் கட்டணும்னு சொல்லுகின்ற அவர்கள் தான் அவர்கள் தேவையா? இன்று தமிழ்நாட்டிலே இந்துக்களும் முஸ்லிம்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் ஒன்றாக சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் பிரச்சனையே கிடையாது. இவனுங்க எங்கெங்க இருக்காங்களோ பிஜேபி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போய் என்ன பண்ணுவாங்க, சும்மா அவங்கள நோண்டி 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 உடனே பண்ணா அவன் மாட்டு இறைச்சி திங்கிறான், ஆட்டு இறைச்சி திங்கிறான், கோழியை திங்கிறான், இதை பண்றான் அதை பண்றான்னு சொல்லி அவனை வந்து கொலை செய்கிறார்கள். ஒரு மாட்டிறைச்சி தின்றான் என்று ஒரு சிறுவனை கொலை செய்தவர்கள் இவர்கள். அங்கே அப்படி நான் இங்க என்ன பண்றாமா, தூத்துக்குடியில எதுக்கு போராட்டம் பண்ணாங்க ஸ்டெர்லைட் ஆலைக்கு? நச்சு, அந்த நச்சு, அது நச்சுத்தன்மையால் மாசு கெட்டு போகுது. அதில் என்ன பண்ற பெண்கள், கிராமத்து பெண்கள் என்ன சொல்றாங்க, தண்ணியில் குடிச்சா எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு கர்ப்பமே ஆக மாட்டேங்குது, அவ்வளோ நச்சுத்தன்மை இருக்கு, நீங்க ஏதாவது பண்ணுங்க சொல்லி பண்ணா இந்தியாவிலேயே பதிமூன்று பேரை சுட்டு தன்னா யார? தாய்மார்களை, பெண்களை வாயிலே சுட்டு தந்தவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சி. இது இது பாடம் சொல்லி தர வேண்டாமா? அதற்கெல்லாம் நாள் தான் வருது. இப்போ இங்க ஏப்ரல் பதினெட்டு, ஏப்ரல் பதினெட்டு. அது மட்டும் இல்லை, நம்ம மாவட்ட செயலர் சொன்னார கூட பதினெட்டு தொகுதிக்கு சட்டமன்றத்துக்கு பை ரீ எலெக்ஷன் பை எலெக்ஷன் வருது. அந்த பதினெட்டுல நம்ம ஜெயிச்சா போதுமா? கண்டிப்பாக தளபதி மு க ஸ்டாலின் தான் தமிழகத்தின் முதல்வர். நீ கேட்ட மாதிரி இங்க இருக்கிற உங்கள் பிரச்சனை எத்தனைக்கும் தீர்வு வரும், நமக்கு தமிழா நிம்மதியா இருப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.